ஹாய் சிஸ்டர்ஸ், வணக்கம் and welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி மார்கழி மாதத்தோட நான்காவது நாள். இன்றைக்கி அதிகாலை மூணு மணிக்கெல்லாம் எழுந்தாச்சுங்க. ஏன் இவ்வளோ சீக்கிரம் அப்படின்னா, இன்றைக்கி மார்கழி அமாவாசை, அதோட வந்து ஹனுமன் ஜெயந்தி இருக்கு இல்லைங்களா? இன்றைக்கி அமாவாசை அப்படின்றதால பக்கத்தில் ஓசூரில் பிரத்யங்கரா தேவி கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருக்கேன். அதனால் காலையில் எழுந்திரிச்சு பாப்பாவுக்கு லஞ்சையும் சேர்த்து சமைக்கணும். மற்ற நாள்லாம் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு போயிடுவேன். நான் லஞ்சு செப்பரேட்டாக சமைச்சு கொடுத்து விடுவேன். இன்றைக்கி வந்து கோயிலுக்கு போகிறதுனால லஞ்சும் சேர்த்து சமைக்கணும். அப்புறம் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணும். நிறையா வேலை இருக்குது இல்லைங்களா? ஸோ அதனால் சீக்கிரம் எந்திரிச்சு கிளம்பி கோலம் போட்டு வீட்டில் சுவாமி கும்பிட்டுட்டு பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கடகடன்னு சமைக்க ஆரம்பித்தாச்சு. சமைச்சிட்டு அப்புறம் பாப்பாவை கொண்டு போயிட்டு ஸ்கூலில் விட்டுட்டு எயிட் தேர்ட்டிக்கெல்லாம் வந்து கேப் புக் பண்ணியிருந்தேன். எயிட் தேர்ட்டிக்கெல்லாம் இங்கேருந்து கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு வந்து அங்கே ஒரு ஆஃப் அன் ஹவரில் போயிட்டு ரீச் ஆகிட்டோம். ஏன்னா வந்து காலையிலனால அவ்வளோவா டிராஃபிக் இல்லை. போயிட்டு ஒம்பது மணிக்கெல்லாம் வந்து கோயிலுக்கு போயாச்சு. போயிட்டு சுவாமியை நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு, ஏன்னா காலையில் வந்து கூட்டம் கம்மியாக இருந்தது, அதனால் கடகடன்னு போ போயிட்டு நிதானமாக நின்று சுவாமியை வந்து அழகாக பார்க்க முடிஞ்சது. பார்த்துட்டு தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே ராகு கேது இருக்காங்க. இங்கே ராகு கேது தோஷம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் வந்து அங்கே பரிகாரம் பண்ணுவாங்க. அமாவாசைக்கு அமாவாசைக்கு ஏன் அங்கே இவ்வளோ கூட்டம் அப்படின்னா, அந்த மிளகா வத்தல்லாம் அங்கே நிறையா வாங்கி கொடுப்பாங்க. நைட் அங்கே பூஜை பண்ணுவாங்க. அப்போ வந்து இப்போ நம்மளுக்கு கண் திருஷ்டி ஜாஸ்தி இருக்குது, அதெல்லாம் போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து மிளகா வத்தல்லாம் வாங்கி கொடுத்து சுவாமி கும்பிட்டுட்டு வருவாங்க. அவங்க வாங்கி கொடுத்த வச்சு நைட்டு வந்து பெருசாக யாகம்லாம் பண்ணுவாங்க. அந்த கோயில் வந்து அதுக்கு தான் நல்லா ஃபேமஸ், நல்லா சக்தி வாய்ந்த கோவில். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஓசூர் பிரத்தியங்கிரா தேவி கோவில் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வழியாக ரொம்ப நாள் பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்ச நினச்சேன். தள்ளி தள்ளி போயிட்டே இருந்துச்சு. நீ கண்டிப்பாக இந்த வாட்டி பார்த்துடணும், அதான் அமாவாசை அன்னைக்கு போய் அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக முடிவு பண்ணி போயிட்டு நான் பார்த்துட்டு வந்துட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த வீடியோ என்ன அப்படின்னா, கார்த்திகை மாதம் சோமவாரத்தில் சங்காபிஷேகம் பண்ணுவாங்கல்ல சிவபெருமானுக்கு, அந்த வீடியோ. அந்த வீடியோ வந்து இருந்ததை நான் மறந்தே மறந்துட்டேங்க. வீடியோ இருந்திருக்கு, நான் போடவே இல்லை. இன்றைக்கி தான் ஞாபகம் வந்து சரி இந்த வீடியோவோட நம்ம ஜாயின் பண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். கார்த்திகை மாதம் வந்து எப்பவுமே சோமவார விரதம் இருக்கும்ல, ஸோ அன்னைக்கு வந்து சிவபெருமானுக்கு சங்காபிஷேகம் பண்ணுவாங்க. நூற்றி எட்டு சங்காபிஷேகம், ஆயிரத்தி எட்டு சங்க சங்காபிஷேகம் பண்ணுவாங்க. அப்படி வந்து பண்ணது தான் இந்த வீடியோ. இது எந்த கோவில் அப்படின்னா, ஆத்தூர் செங்கல்பட்டு ஸ்ரீ அருள்மிகு கர்ப்பரக்ஷாம்பிகை சமேதர் வழித்துணை பனீஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோவிலோட நேமு. ஆத்தூர் செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஆத்தூர் அப்படின்ற ஒரு கிராமத்தில் இருக்குது. இந்த லிங்கம் பார்த்தீங்க அப்படின்னா சுயம்பு லிங்கங்க. புற்று மண்ணால் உருவான சுயம்பு லிங்கம். பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இது வந்து இருக்கிற இருந்த கோவில். இது வந்து பழமையான கோவில். இந்த கோவிலோட சிறப்பு என்ன அப்படின்னா, குழந்தை வரம், திருமண தடை ஏற்படுது, குழந்தை வரம் வேணும் அப்படின்னா இந்த கோவிலில் வந்து வேண்டிக்கிட்டோன்னா கண்டிப்பாக கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த கோயிலில் இருக்கக்கூடிய அம்பிகை பேர் கர்ப்பரக்ஷாம்பிகை, கர்ப்பத்தை காத்து கொடுக்கக்கூடியவள். அதனால் இந்த கோவில் வந்து திருமண தடை, குழந்தையின்மை இந்த மாதிரி பிரச்சனை இருந்தது அப்படின்னா இந்த கோவிலில் போய் வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த பிரச்சனை தீரும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. ஓகேங்க, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. சிவாய நம. வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும்.